மக்கள் மொழி பேசும் tamiloli தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழக துணை முதலமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு உசிலம்பட்டி தொகுதி செல்லம்பட்டி வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர் திரு அய்யனார்குளம் சுதாகரன் அவர்கள் தலைமையிலே உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடும் விதமாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கான பல்வேறு வகையான நிகழ்ச்சிகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்வுகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம் வாருங்கள். வாங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பேனர் வந்து நிறைய எங்கே நம்ம செல்லம்பட்டி ஒன்றியம் எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ, குறிப்பாக வந்து செக்கானூர்லேருந்து பேனர்கள் வைக்கப்பட்டிருக்குது, வரவேற்பு பதாகைகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான மேடைகள் அமைக்கப்பட்டிருக்கு. சும்மா 5000 பேர் அமர்ந்து பார்க்கக்கூடிய வகையில் சிறப்பான வகையில் எல்லாருக்கும் சேர் போட்டு வச்சிருக்கிறாங்க. இன்னும் உள்ள நிறைய நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கான பல பொருட்கள் வந்து இறங்கிட்டே இருக்கு. வாங்க உள்ள போய் நிகழ்ச்சி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இந்த விழாவை சிறப்பிக்கும் விதமாக ஒரு நல்ல ஒரு தொடக்கம் இருக்க வேண்டும் என்பதற்காக பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய மரக்கன்றுகள், பழ மரக்கன்றுகள், நிழல் தரக்கூடிய மரக்கன்றுகள், பூ மரக்கன்றுகள்னு சொல்லி சுமார் 2000க்கு அதிகமான மரக்கன்றுகள் இங்கே வந்து வரக்கூடிய அந்த நிர்வாகிகளுக்கும் மற்ற அவங்க கட்சிக்காரர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் பெறக்கூடிய அனைவருக்கும் கொடுக்கறதுக்காக இங்கே வச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பொங்கல் விழாவை முன்னிட்டு கரும்பு, இப்போ ஒரு 2 லோடு கரும்பு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்துட்டு இருக்கு கரும்பு. கரும்பு வந்து இங்கே வரிசை அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் அடுத்தடுத்து வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வரக்கூடிய அந்த அவங்க கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு மற்றும் ஏழை எளியோர்களுக்கு வழங்குவதற்காக சும்மா 3500க்கு மேற்பட்ட அண்டாக்கள் வந்துட்டு இருக்கு. சில்வர் அண்டாக்கள் எல்லாருக்குமே கொடுக்கறதுக்காக வச்சிருக்கிறாங்க. இப்படி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து பண்ணுறதுக்காக வச்சிருக்கிறாங்க. இன்னும் மாலையில் பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, மற்றபடி ஸ்கூட்டி போன்ற பல விஷயங்களை வந்து இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செல்லம்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு சுதாகரன் அவர்கள் மிகச்சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கிறாரு. இன்னும் வாங்க போய் பார்க்கலாம். பக்கத்திலே இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சி ஒன்று நடந்துட்டு இருக்கு, அதையும் பார்க்கலாம் வாங்க. 1000க்கு அதிகமானவங்க வந்து ஒரே நேரத்தில் உட்காந்து பார்க்குற விதமாக இங்கே ஒரு மிக பிரம்மாண்டமான பந்தல் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக வந்து தலைவருடைய கட்டவுட்டுகள், ஐயா கலைஞர் கருணாநிதி, மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அதே போல அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தான் இந்த விழாவினுடைய சிறப்பு நாயகராக இருக்கிறார். அவர் தான் வந்து தொடர்ந்து இந்த நலத்திட்ட உதவிகள்லாம் பண்றதுக்கான ஒரு ஊக்கம் கொடுத்து வருகின்ற இந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்துட்டு வர்றாருன்னா அது அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தான். பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 5000 பேர் அமர்ந்து பார்க்கக்கூடிய வகையில சேர்கள் ஆண்கள் பெண்கள் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு எல்லாருக்குமே யார் யார் எங்கெங்க உட்காரணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் மிகப்பெரிய அளவில் அழகாக திட்டம் போட்டு இங்கே ஒவ்வொரு வேலையுமே செஞ்சுட்டு வராங்க. எங்க பார்த்தாலும் கட்சி கொடிகள் வந்து மிக கம்பீரமா பறந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பல்வேறு கலை நிகழ்வுகளும் இங்க நடந்துட்டு இருக்கு. பக்கத்திலே வந்து ஒரு இசை போட்டி ஒன்று நடந்துட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் முதல் பரிசா வந்து உசிலம்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டியா அவர்கள் வந்து 25,000 ரூபா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க பல்வேறு வகையான விளையாட்டு வீரர்களுக்கு அப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாருக்கும் எல்லா வகையிலும் வந்து பெரிய அளவில் ஒரு நலத்திட்ட உதவிகளை இங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நிகழ்வுகளையும் வந்து காலையில 6 மணிலேருந்து இரவு 12 மணி வரை ஒவ்வொரு நாளுமே கடந்த ஒரு 10 நாட்களாக இதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமிடுதலை செஞ்சுட்டு வர்றாரு செல்லம்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு சுதாகரன் அவர்கள். அவரோடு அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் பலரும் வந்து அவருக்கு பெரிய அளவில் ஒரு உறுதுணையா இருந்து பண்ணிட்டு வர்றாங்க. அதான் நம்ம இப்ப பார்க்க வர்றோம். இன்னைக்கு மாலையில 5 மணிக்கு வந்து இங்க வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி இங்க நடக்க போகுது. அதான் நம்ம பார்க்க போறோம். அப்படியே அவங்க கட் அவுட்டுக்கு போயிரு மேல லெஃப்ட்ல.
MS Raja Sivan SP check பண்ணு. ரெடியா இருக்க அறிவிச்சிடலாமா? ரெடியா இருக்கு.
ஓகே.
கொஞ்சம் மைக்கை கொஞ்சம் குறைச்சு வச்சுப்பா. சிவன் செக் பண்ணுங்க. லிமிட்டா வச்சுப்பா, மைக் வாங்கிப்பா, போதுப்பா. செக் பண்ணுப்பா சிவன் எஸ்பிஆர் செக் பண்ணுங்க.
நம்முடைய பகுதியை பொறுத்தவரை பல்வேறு வகையான போட்டிகள் நடத்தப்படும். குறிப்பா வந்து ஜல்லிக்கட்டு போட்டி, கிடாமுட்டு போட்டி, அப்புறம் வந்து சேவல் சண்டை, மற்றபடி பல்வேறு வகையான கலை நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த உசிலம்பட்டி பகுதியில் தான் இன்னும் தொடர்ந்து வந்து ஒரு இசை போட்டி அப்படின்னு நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு சந்திரனுக்கே ராக்கெட் விட்டாலும் சரி, இன்சாட், பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி என எவ்வளவு விஷயங்கள் முன்னேறிட்டு போனாலும் இந்த மக்கள் வந்து இந்த இசை போட்டி அப்படின்ற ஒரு விஷயத்திலையும் இன்னும் கவனம் செலுத்திட்டு வராங்க. அது என்னன்னா, ரெண்டு ரேடியோவை கட்டிட்டு அவங்க வந்து பாட்டை போடுவாங்க. அது யாருடைய சவுண்ட் அதிகமா கேட்குது அப்படின்றதுக்காக ஒரு போட்டி வச்சிருக்காங்க. இந்த போட்டிக்கு முதல் பரிசா வந்து 25,000 ரூபாய் வாங்க. அதுக்காக பாத்தீங்கன்னா இங்க வந்து நிறைய ஒரு ஜல்லிக்கட்டு திருவிழாவில் நடக்கக்கூடிய அளவிற்கு இளைஞர்கள் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு கூட்டமா கூடி இருக்கிறாங்க. அதான் நம்ம இப்ப பார்க்க முடியுது. இங்க பார்த்தோன்னா இங்க பார்க்க முடியுது. அதே மாதிரி பல ஊர்கள்ல இருந்து வந்திருக்கிறாங்க. இது வெறும் உசிலம்பட்டியில மட்டும் இல்ல, பல ஊர்கள்ல இருந்து வந்திருக்காங்க.
தற்கொலை கட்டுங்க, கொலை தள்ளி கட்டுங்கப்பா.
தள்ளி கட்டுங்கப்பா.
அந்த கொலை கட்டம் இல்லையா?
சரிப்பா, சரி, பொறு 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 பொறு.
தள்ளி கட்டுங்க.
இந்த
12 ஓவர் கட்டலாம். தாரம் ஓடிடுப்பா, தாரம் ஓடிடு.
பொறுப்பா.
ஒரு ஓவர் ஒரு ஓவர் இருக்கா? 4 ஓவர் இருக்கீங்க.
இந்த போட்டி
தேவையான ஆள் மட்டும் இருங்க. சாரத்தில் சாரத்தை எதுவும் உடைச்சிடாதீங்க.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? சாத்தங்குடி. இந்த போட்டியில கலந்துட்டு இருக்கீங்களா? இனிமேல் தான் போறீங்களா? இப்பதான் ரெடி ஆயிட்டு வரீங்க. இது என்ன ரூல்ஸ் என்ன? எவ்வளவு பிரைஸ்? 20,000. ஓகே. இந்த போட்டியில பாத்தீங்கன்னா வந்து நிறைய பகுதிகள்ல இருந்து நிறைய ஊர்கள்ல இருந்து வந்திருக்கிறாங்க.
இசை இருக்கான் செக்அப் பண்ணுப்பா. கண்டவர் கொடுத்தாச்சு, செக் பண்ணுங்க.
ஓகே, போட்டியில ஏற்கனவே கலந்துட்டீங்களா?
ஆமா, 13 வருஷமா போயிட்டு.
13 வருஷம் போயிட்டு இருக்கீங்க. ஓகே, இது என்ன ரூல்ஸ் எல்லாம் என்ன சொல்லுங்க.
அதாவது ரெண்டு கோலா ஆளுக்கு ஒரு ரெண்டு கோலா கட்டணும்னு. அது ஆளுக்கு ஒரு பாட்டு பாட்டா யார் பாட்டு சத்தமாகவும் சுத்தமாக சவுண்டாக வருதோ அவங்களுக்கு வெற்றி.
ஓகே, இப்ப நீங்க இதுக்கு முன்னாடி ஏதாவது வெற்றி பெற்றீங்களா? வாங்கிருக்கீங்க. இப்ப நீங்க
எப்பா இசை கிருக்கன் சொர்க்காப்பட்டு செக் பண்ணிடலாம்ப்பா. உங்க ஆபரேட்டர் கிடையாது.
ஜெயிச்சிட்டீங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஜெயிச்சிருக்கீங்க. மொத்தம் எத்தனை ரவுண்ட் இருக்கு இதுல?
மொத்தம் வந்து 7 ரவுண்டு கிடக்கும்.
7 ரவுண்ட் இருக்கு.
இசை இருக்கான்.
இந்த போட்டியில பாத்தீங்கன்னா கலந்துக்கிறதுக்காக பல ஊர்கள்ல இருந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம பழங்காலத்துல வந்து மாட்டு வண்டி கட்டிட்டு வருவாங்களே, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமா பல டாடா ஏஸ் வண்டி இப்படி பல வண்டிகள்ல இருந்து வண்டியை கட்டிட்டு வந்து அந்த வண்டியில அவங்களுடைய அந்த இசை கருவிகளுக்கு தேவையான
எப்பா இசை கிருக்கன் மறிக்குதே, நிப்பாட்டிக்கப்பா.
நிப்பாட்டிப்பா.
எடுத்துட்டு வந்து இங்க வந்து இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக பல நாட்களா வந்து தயாராகி அந்த விஷயத்தை நம்ம இங்க பார்த்துருக்கோம்.
இசை இருக்கான் போதும்பா, நிப்பாட்டிக்க. TN 58 தனக்காங்குளம் செக்அப் பண்ணு.
இன்னைக்கு வந்து எவ்வளவு விஞ்ஞான அந்த விஞ்ஞானத்தோடு போட்டி போட்டு
TN 58 Thanakkakulam checkup பண்ணுங்கப்பா.
பாருங்க பாருங்க.
ஒரு பெருமை மிக்க ஒரு பகுதியாகத்தான் நம்ம இந்த உசிலம்பட்டி பகுதியை பார்க்க முடியுது. இதுக்காக ஊர் அதாவது ஆதரவாளர்கள் நிறைய வந்திருக்கிறாங்க.
அடுத்து கட்ட வேண்டிய செட்டு இசை பக்தி லிங்கேஜ் வழங்காங்குளம் தனக்காங்குளம் குழாய் கொண்டு போங்க சார்ந்துக்கு. அடுத்து SPR Sivan PK பட்டி தேவர்மணி உப்புக்கோட்டை குழாய் கொண்டு போங்க சார்ந்துக்கு. அடுத்து ராயல் தங்கராசா எம் பாறைப்பட்டி.
பேசுறீங்களா? பகுதியில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி பிரமுகர்களும் சமுதாய பெரியவர்களும் வந்து பரிசு கொடுத்து இது வந்து பெரிய அளவில் ஊக்கப்படுத்திட்டு வராங்க. அந்த வரிசையில் நம்ம பாப்பாவட்டி பெரிய கோவிலுக்கு சொந்தக்காரர், இந்த பகுதியினுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு சமூக ஆர்வலராக இருக்கக்கூடியவங்க. ஏன்னா இந்த பகுதியில் எந்த பகுதியில் எந்த விழாக்கள் நடந்தாலும் அதில் தன்னுடைய பங்களிப்பு இருக்கக்கூடியவனும் அப்படின்னு நினச்சி இப்போ வந்து இந்த போட்டியில் கலந்துட்டு முதல் பரிசு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி சொல்லுங்கப்பா.
நமது உசிலம்பட்டி பகுதியில் வந்து எந்த ஒரு விழா நடந்தாலும், அதாவது இதுக்கு முன்னாடி வந்து கிரிக்கெட் போட்டி, கபடி போட்டி போன்ற பகுதிகளுக்கு தான் வந்து நாங்கள் முதல் பரிசு கொடுத்து ஊக்கப்படுத்தியிருக்கோம்.
டிஎன் 58 செக் பண்ண. விழா கமிட்டி ரெண்டு களை வந்து கட்டுங்க. நடுச்சாரத்துல களை வந்து வச்சு ரெண்டு களை வந்து கட்ட சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து இசை போட்டிக்கு வந்து முதல் பரிசு கொடுத்துருக்கோம்னு சொன்னால், இன்னைக்கு தான் நான் முத முதல் இசை போட்டியை பார்த்துருக்கேன்.
எப்பா இந்த சாரத்துக்காரங்க வராங்க, அவங்க எல்லாம் சொல்லுங்க, இந்த வந்துட்டு இருக்காங்க.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலமாக அய்யனார்குளம், சின்ன குறவுக்குடி, போடுவார்வட்டி, பாப்பாவட்டி, பசுகாரம்பட்டி மற்றும் லிங்கப்பனையனூர், சுள்ளியாமுச்சாம்பட்டி கிராமத்தில் அனைத்து பகுதிகளுக்கும் நான் தான் முதல் பரிசு கொடுத்து விளையாட்டு வீரர்களை ஊக்குவித்து வந்திருக்கின்றேன். தற்போது இந்த ரேடியோ போட்டியை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக நான் முதல் பரிசு வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்துகிறேன் என்பதை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
டிஎன் 58 ரெண்டு பேரும் படிக்குங்க.
நன்றி, வணக்கம்.
போதும்பா, படிப்பா.
ரெண்டு கலையை வந்து கட்டி சாரத்தை கட்ட சொல்லுங்க. களை வந்து ஒடிஞ்சு வச்சு
இப்ப சொல்லியாச்சுப்பா, வந்துட்டு இருக்காங்கப்பா.
வர சொல்லுங்க.
சொல்லியாச்சுப்பா.
இந்த இசை போட்டியின் நடுவர்களாக இருந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து மிக துல்லியமாக கவனிக்க வேண்டியிருக்கும், கணிக்க வேண்டியிருக்கும். அதனால வந்து யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இடையூறும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் மிக சிறப்பாக கண்காணித்து வரக்கூடிய இந்த நடுவர் குழு இருக்கிறாங்க. வணக்கம், சொல்லுங்க, உங்கள் பேர், நீங்கள்
சொல்லு சொல்லு
எதாவது என்னை மாட்டி விட்டுருவான்.
சொல்லு.
சொல்லுங்கப்பா, நீங்கள் சொல்லுங்கப்பா.
நான் உசிலம்பட்டி மைக் செட் சங்க செயலாளர் பணிபுரிஞ்சு வந்துருக்கேன். இந்த நடுவருக்கு நாங்கள் சக்கரபத்தி நாங்கள் ரெண்டு பேரும் போவோம். எல்லா இடத்துலையும் கண்டிப்பான முறையில் ஒன் சைடாக ஒரு பக்கம் ஒரு செட்டுக்கு சொல்ல மாட்டோம். கண்டிப்பாக சத்தியப்பிரமாணம் எடுத்தது மாதிரி தான் எங்களை ஒரு நீதிபதியாக உட்கார வச்சுருக்காங்கன்னு சொல்லும்போது ஒரு ஆளுக்கு சாதகமாக சொன்னோம்னு சொன்னால் எங்களுக்கு அது கெட்டது வந்து சேரும். அதனால் நியாயமான முறையில் எங்களுக்கு கேட்ட பாட்டை கண்டிப்பாக அறிவிப்போம். ஜெயிச்ச செட்டுக்காரங்களுக்கு தரமான பரிசு நல்ல இதை கொடுப்போம்.
இது ரூல்ஸு எப்படி இது பண்ணுங்க, என்னென்ன ரூல்ஸ் இதுக்கு ரூல்ஸ்?
ரூல்ஸ் இந்த நேரங்கள் இல்லாதனால இன்றைக்கி ஒரு பாடல் தான் கொடுத்துருக்கோம். ஒரு பாடல் சத்தமாகவும் வரணும், சுத்தமாகவும் வரணும். இடையில யோன்ட்டு நின்றாலும் அவன் தோத்ததுக்கு அறிவிச்சிருவான். யோன்ட்டு நிற்கக்கூடாது. கடைசி அடி சத்தம் சரியாக வரணும். நிற்காமல் படிச்சுன்னா அவங்களுக்கு வர அடுத்து ரெண்டாவது குழுக்கள் மூணாவது குழுக்கள்னு தேர்ந்தெடுத்து போகும்போது ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்து எழுதி பரிசு கொடுக்குறோம்.
எத்தனை ரவுண்டு வச்சுருக்கீங்க?
7 ரவுண்டு வரும்.
7 ரவுண்டு.
7 ரவுண்டு வரும்.
பரிசு
முதல் பரிசு 20, ரெண்டாவது பரிசு 10 ரூபா 15, மூணாவது பரிசு 10 ரூபா, நாலாவது பரிசு 7500. ஆறுதல் பரிசு இன்றைக்கி இந்த வட்டம் இல்லை. இதை இந்த அளவில் முடித்து அடுத்து கோப்பை இருக்குது. கோப்பை பரிசு 4 பேர்த்துக்கு அந்த ஜெயிச்சவங்களுக்கு கோப்பை கொடுக்குறோம். இதில் வந்த மைக் செட்டுக்காரங்க தோத்தவங்களுக்கு எங்களோட மண்டான நன்றி. அவங்களுக்கு அது தோத்தமுன்னு நினைக்க வேணாம். களத்தில் கலந்துக்கிட்டாலே அவங்களும் வெற்றி பெற்றதுக்கு அர்த்தம். அவங்களுக்கு அன்னதானம் எல்லா வழியிலையும் இருக்கோம்னா ஒரு ஒரு இடத்துலையும் வந்து தோற்று போகிறவங்க தான் அடுத்து வந்து ஜெயிக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு அவ மன வருத்தமாக போகக்கூடாது. ஏன் தோத்தோம், ஏன் இந்த மாதிரி வந்துச்சு, இதில் என்ன ஃபால்ட்டு நம்மகிட்ட, நம்ம அடுத்து இதை சரி பண்ணி போகணும்னு தான் பார்க்கணும் ஒழிஞ்சு கோபக்குறியும் சண்டையும் இருக்கக்கூடாது. நமக்கு இந்த மாதிரி ஒரு 4ஆம் நம்பர் ரோட்டில் முக்கியமான இடத்துல இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் நமக்கு இந்த இடத்துல அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு அடுத்தடுத்து இதில் வரும்போது நமக்கு ஒரு நல்ல உதவி, நமக்கு ஒரு லோனு போக்குவரத்து போட்டு கொடுக்கறது நல்லதுக்கெல்லாம் அவங்க உதவுறதுக்கான வாய்ப்பு இதில் இருக்குது. அடுத்தடுத்து வரும்போது நம்ம மைசெட்டு உரிமையாளர்களும் நம்ம மைசெட்டு சங்க நிர்வாகிகளும் இதில் இருக்க இயக்குநர்களும் எல்லாம் உறுதுணையாக நின்றோம்னா ஒரு நேரத்தில் நமக்கு இதில் நல்ல நல்ல வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நன்றி. இதை நடத்துனது வந்து இப்போ 35 வருஷமாக நடத்துகிறோம். முதல்ல வந்து ஊர் ஊருக்குள்ளே போட்டு சின்ன சின்ன பொறுப்பா அவன் என்ன சொல்லுப்பா 35 முதல்ல வந்து ஊர் ஊருக்குள்ளே போட்டு சின்ன சின்ன கரைச்சல் வரும், சண்டையாகும், ஊர் ரெண்டு பட்டு போகும், இப்படி பிரச்சனை வரும். இதை செஞ்சிட்டோம்னு சொன்னால் இதில் இந்த ஒன்று ஒன்று போடுறோம்ன்றது பூரா வெறி இதில் தீர்ந்துருது. அப்போ ஊர் பள்ளியில் சண்டெல்லாம் போடுது. ஒரு கோயில், ஒரு திருவிழா, ஒரு விசேஷம் போக்குவரத்தில் இப்போ வந்து ஊருக்குள்ளே பிரச்சனையே இல்லாமல் போகிறது. இப்போ ஸ்டேஷனுக்கு போனோம்னா ஸ்டேஷனில் போனோடனே 2 மைக் செட்டுக்காரன் போட போகிறாங்களா, இப்படி பிரச்சனைக்கா மொதல் அவங்கள கூப்பிடுங்க, அப்போ தான் அதை திருவிழாவை சரி பண்ண முடியும் அப்படின்ட்டு அங்கே சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி வராத அளவுக்கு நாங்கள் இப்போ இதை செஞ்ச பின்னாடி 35 வருஷமும் ஊர்களில் பிரச்சனை இல்லாமல் இதை இந்த இடத்துல நடத்தி முடித்து பிரச்சனை இல்லாமல் கொண்டு போயிருக்கோம். இதுக்கு எல்லாம் எங்களுக்கு உறுதுணையாக டிவிக்காரங்க உள்பட மற்ற காவல்துறை, அரசியல்வாதி எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா இதில் மேலும் மேலும் இன்னும் நல்லா முன்னேற்றத்துக்கு போகும். பிரச்சனை இல்லாமல் நாங்கள் எப்பயும் உறுதுணையாக இருப்போம்.
நன்றி நன்றி நன்றிப்பா, நன்றிப்பா. ஏப்பா அப்படி சொல்லிட்டா எப்படிப்பா? ஆ, இதுல என்ன விளம்பரம் என்ன இருக்கு?
ஹலோ, என்னப்பா?
நரி ஒன்று சிரிக்கின்றது, தென்ன மரத்திலே.
ஒரு நிமிஷம் இறங்குங்க, சாரத்தை கட்டிக்காத. 4 பேர் 5 பேர் சாரம் தாங்குமா?
எப்பா சாப்பிட்டு போயிருக்காங்க. பாட்டு படிக்கும்போது மைக் ஆஃப் பண்ணுப்பா.
போங்க போங்க. இந்த ஒரு நிமிஷம் போடுங்க, சாரத்தை கட்டிக்காங்க.
சொல்ற இடத்துல இசை பக்தி லிங்கேஷ் வடகாபுரம்.
உன்முகம் கண்டேனடா.